கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. நன்றி அப்பா. Thank you Jesus. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. ஹல்லேலூயா. இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவராம் திரித்துவ தேவனை துதித்திடுவோம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவராம் திரித்துவ தேவனை துதித்திடுவோம். நித்தியத்தின் மகிமை பிரகாசத்தில் சேரக்கூடாத ஒளிதனில் மூன்றினில் ஒன்றாய் ஜொலித்திடும் பரமபிதாவை ஸ்தோத்தரிப்போம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவராம் திரித்துவ தேவனை துதித்திடுவோம். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்பது பதினேழு. Let's turn our Bibles to Psalm fifty-nine and verse seventeen. நானோ உம்முடைய வல்லமையை பாடி காலையிலே உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழுவேன். எனக்கு நெருக்கமுண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமும் ஆனீர். Seventeenth verse. என் பெலனே, உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன். தேவன் எனக்கு உயர்ந்த அடைக்கலமும் கிருபையுள்ள என் தேவனுமாய் இருக்கிறார். பதினேழாவது வசனம். Let's read Psalm fifty-nine and verse seventeen. Unto thee, O my strength, will I sing, for God is my defense and the God of my mercy. இங்கே சங்கீதக்காரன் ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலே அகப்பட்டிருக்கிறதை நம்ம இங்கே பார்க்கிறோம். Psalm fifty-nine was written by David during the time King Saul sent men to watch his house to kill him. This occurred early in David's life before he uh, became king, when he was serving in the court of Saul. ஒன்று சாமுவேல் பத்தொம்போது பதினோராவது வசனத்திலே நாம் இந்த காட்சியை நம்ம பார்க்கலாம். ஒன்று சாமுவேல் பத்தொம்போதாவது அதிகாரம் பதினோராவது வசனத்திலே நம்ம வாசிக்கலாம். Let's turn our Bibles to uh, First Samuel chapter nineteen and verse eleven. தாவீதை காவல் பண்ணி மறுநாள் காலமே அவனை கொன்று போடும்படிக்கு சவுல் அவன் வீட்டிற்கு சேவகரை அனுப்பினான். இதை தாவீதுக்கு அவன் மனைவியாகிய மீகாள் அறிவித்து, நீர் இன்று ராத்திரியில் உம்முடைய பிராணனை தப்புவித்துக் கொள்ளாவிட்டால் நாளைக்கு நீர் கொன்று போடப்படுவீர் என்று சொல்லி மீகாள் தாவீதை ஜன்னல் வழியாய் இறக்கிவிட்டாள். அவன் தப்பி ஓடி போனான்.
Saul also sent messengers unto David's house to watch him and to slay him in the morning. And Michal, David's wife, told him, saying, If thou save not thy life tonight, tomorrow thou shalt be slain. ஒரு மரணத்திற்கு அஹ், ரொம்ப அருகாமையிலே தாவீது இருக்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், என் பெலனே உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன், தேவன் எனக்கு உயர்ந்த அடைக்கலமும் கிருபையுள்ள என் தேவனுமாய் இருக்கிறார். See, we should know that God is our strength and He is our defender, as David knew the Lord. David acknowledges that his strength and protection comes from God alone. In times of danger or weakness, we must rely on Him as our unshakable refuge and shield. இங்கே பார்க்குறோம், நானும் உம்முடைய வல்லமையை பாடி, பதினாறாவது வசனம், காலையிலே உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழுவேன். எனக்கு நெருக்கமுண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமும் ஆனீர். Whenever we go through times of distress, times of danger, we need to know how God has previously made us to escape those situations. தாவீது உடைய வாழ்க்கையில நம்ம பார்க்குறோம், ஒரு விசை சிங்கம் வந்தது, ஒரு விசை ஒரு கரடி வந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த வன விலங்குகள்லாம் சாதாரண அஹ், மிருகங்கள் கிடையாது. சிங்கம் என்று சொல்லும் பொழுது அது மனித உயிரை வேட்டையாடுகிற ஒரு அஹ், மிருகம், காட்டுக்கே ராஜான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் கரடி. ஆனால் சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தேவன் தப்புவித்தார், கோலியாத்தின் கைக்கு தேவன் தப்புவித்தார். ஆனால் இப்பொழுது சவுல் அஹ், தாவீது அஹ், சவுலுக்கு தாவீது மருமகனாக இருக்கும் பொழுது சொந்த மருமகனையே கொல்லும்படியாக சவுல் வந்து அந்த வீட்டை கன்னமிடும்படி அனுப்புகிறார். ஆனால் அவனுடைய மனைவியாகிய மீகாள் அவரை தப்புவிக்கிற ஒரு காரியத்தை தான் இந்த சங்கீதத்தில் பார்க்கிறோம். அந்த இக்கட்டான சூழ்நிலையிலே அவர் சொல்லுகிறார், நானோ உம்முடைய வல்லமையை பாடி காலையிலே உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழ்வேன். எனக்கு நெருக்கமுண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமுமானீர். என் பெலனே உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன். தேவன் எனக்கு உயர்ந்த அடைக்கலமும் கிருபை உள்ள என் தேவனுமாய் இருக்கிறார். ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே, தாவீது ஆண்டவரே உமக்குள்ளாக பலப்பட்டது போல எங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, whenever we go through the path of danger, Lord, help us to trust in you, Father. Help us to sing of your strength. Help us to rely on you as our unshakable refuge and shield, O God. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். உம்மை நாங்கள் சார்ந்து கொள்ள ஆண்டவரே, உம்முடைய வல்லமையை நாங்கள் பாட ஆண்டவரே, கீர்த்தனம் பண்ண, உம்முக்குள்ளாக நாங்கள் மகிழ்ந்திருக்க எங்களுக்கு நீர் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have good day.